அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பல்வேறு விதமான மாறுதல்கள் ஏற்படுதுங்க. இதுவரை சந்தித்து வந்த பிரச்சனைகள், வேதனைகள், அவமானங்கள் போன்ற அனைத்திற்கும் கழுத்துக்கு மேல் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அவை அனைத்தையும் கலங்காமல் நின்று எதிர்கொள்ளக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் நல்ல செய்தி கிடைக்கும் நேரமாக இந்த புரட்டாசி மாதம் அமைகிறது. பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒன்றாகவும் அமைகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் குரு வக்ரகதியில் திரும்புகிறார். ரூணரோக சத்ருஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்புவது மிக பெரிய அளவில் நல்ல மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தில் புதன் மற்றும் சூரியன் உள்ளிட்ட கிரகநிலைகள் அமரப்போகின்றன. எனவே மிக பெரிய அளவில் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. புரட்டாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த புரட்டாசி மாதத்தில் சுக்கிரன் வக்ர நிவர்த்தி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, புதன் பயிற்சி, அதைவிட மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி என பல மாற்றங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் நடைபெற போகிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த குரு மேஷ ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக இல்லை என்றாலும் கூட அவரது நட்பு வீடான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் சில சிரமங்கள் நிச்சயமாக குறைந்து நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது என்பதை குரு பகவான் தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். சனி மகர ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் சனியிடம் இருந்து பல சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படாது. இந்த தருணத்தில் அவர் வலுவிழந்து வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் பல நன்மை நிறைந்த விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவின் பயிற்சி நடைபெறுகிறது. இந்த புரட்டாசி மாதத்தின் பிற்பகுதியில் ராகு கேது பயிற்சியானது நடைபெறுகிறது. ராகு மீன ராசியிலும் கேது கன்னிராசியிலும் நுழைகிறாருங்க. இரண்டு இடங்களுமே ராகு கேதுவுக்கு சமபலம் பொருந்திய இடங்களாக பார்க்கப்படுகிறது. எனவே ராகு கேதுவின் பயிற்சி காரணமாக நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. மோட்சக்காரரும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அள்ளித்தரக்கூடிய ராகுவும் பயிற்சி அடைவது பல்வேறு விதமான மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாகவும், இதுவரை சந்தித்து வந்த பல சிரமங்கள், வேதனைகள், துன்பங்கள் போன்றவை மறைவதற்கான நல்ல ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்குதுங்க. அடுத்த ஒன்றரை ஆண்டுகள், இந்த மாதம் மட்டுமல்ல, எதிர்வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகள் ராகு மீன ராசியிலும் கேது கன்னிராசியிலும் சஞ்சரிப்பதால் பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக நிகழப்போகிறது. செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் இறுதியில் பெயர்ச்சி நடைபெறுகிறது. செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக சில சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் கன்னிராசியை விட்டு விலகுவது பல சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை அவர் தெளிவாக எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சூரியன் தன்னுடைய ஆட்சி பலத்தை இழக்கிறாருங்க. ஆட்சி பலத்தை இழந்து கன்னிராசியில் சஞ்சரிக்க போகிறார். சூரியன் கன்னிராசியிற்கு வருவது சற்று விழிப்புணர்வுடன் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும். அதிலும் இந்த தருணத்தில் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் துவக்கத்தில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய சுக்கிரன் நல்ல பலன்கள் நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் நேர்கதியில் சஞ்சரிக்கிறாருங்க. இந்த மாதத்தின் இறுதியில் சுக்கிர பயிற்சியும் நடைபெறுகிறது. எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்த பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுங்க. முற்பகுதியில் அவர் வக்ர நிவர்த்தி பெற்றதற்கு பிறகு நல்ல பலன்கள் பொருளாதார ரீதியாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. புதனை பொறுத்த வரைக்கும் புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. புதன் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவரது சொந்த ராசியில் முழு ஆட்சி பலம் பெறுவதோடு உச்சம் பெற்று சஞ்சரிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. எனவே புதன் உச்சம் பெறுவதால் பல்வேறு விதமான சிரமங்களை சந்தித்து வந்த உங்களுக்கு நிச்சயமாக அவை அனைத்தும் குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க புதன். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சந்திராஷ்டம தினங்கள்ல திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். எனவே அந்த தருணங்கள்ல மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற தருணங்கள் அனைத்தும் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சந்திரன் இருப்பார். இப்படி இந்த புரட்டாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க குடும்ப சூழ்நிலை, உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி அமைய போகிறது என்று பார்க்கும்போது குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நிலவி வந்த பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள், மன வருத்தங்கள், பல்வேறு விதமான பிரச்சனைகள், வெளியில் சொல்ல முடியாத சிரமங்கள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான் அனைத்தையும் சாதகமாக மாற்றி தரப்போகிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் சனியும் சகாயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். எனவே குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வுக்கு உள்ளாகும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சிறு சிறு விஷயங்களுக்கு கூட அதீத கோபம் ஏற்பட்ட நிலை மாறி அனைத்தையும் சுமூகமாக கையாளக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது. பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இனிமையாக நடத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. உடல் ரீதியாக மன ரீதியாக சந்தித்த போராட்டங்கள் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி இனிமையாக பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது இந்த புரட்டாசி மாதம். உத்தியோக ரீதியாக சனி பகவான் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட உத்தியோக ரீதியான மகிழ்ச்சிகரமான பல நிகழ்வுகள் நடைபெறும். உங்களுக்கு மறுக்கப்பட்ட சலுகைகள் கிடைக்கும். வேலையில்லாத விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் லாபத்தை அதிகரித்துக் கொள்ளவும் லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் அதீத நல்ல பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. எனவே இந்த தருணம் பல சிரமங்களை குறைத்து நல்ல முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை ரீதியாக எவ்வளவு பெரிய சிரமம் இருந்தாலும் அவை அனைத்தையும் விலக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக சனி மற்றும் வக்ரகுரு உறுதிப்படுத்தி போகிறாருங்க. எனவே பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஒரே சீராக அமையும். மனதில் ஏற்பட்ட குழப்பம் என்பது மாறும். எதிர்பாலினத்தாரால் ஏற்பட்ட பிரச்சனைகள் முற்றிலுமாக தீர்வுக்குள்ளாக போகிறது. புதிய முதலீடுகளில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் மிக சிறப்பாக செய்து முடிக்க முடியுங்க. இந்த தருணத்தில் உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடித்து நல்ல வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் மிக அபரிவிதமான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகமும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் புதிய உச்சம் தொடுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி சாதகமாக இருக்கிறார். எனவே விவசாயத்துறை சார்ந்த பணிகள் அனைத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். புதிய நிலம் வாங்குதல் உட்பட பல விஷயங்கள் சாதகமாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தில் கால்நடை வளர்ப்புல மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடன் இருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிர்வாகத்தை வருமானத்திற்குள் சமாளிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. பொறுமையுடனும் நிதானத்துடனும் அனைத்து விதமான பணிகளை மேற்கொண்டால் திருப்திகரமான பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். புரட்டாசி மாதத்தில் நிறைந்த நன்மை நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.